வணக்கம் நேயர்களே ஏகியுசி குரூப் யூடியூப் சேனலுக்கும் இயன்புடன் வரவேற்கிறோம் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் நிலவரத்தை பார்க்கலாம் தினசரி நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது பெருந்துறையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது நாமகிரிப்பேட்டையில் கிழக்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது திருச்செங்கோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது சேலத்தில் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கோவையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் இருபது காசுகளுக்கும் இருக்கிறது ஆத்தூரில் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விலை பொருட்களையும் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்